الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகட்டுமாக. நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அண்ணலாரினுடைய வார்த்தைகளை தன் வாழ்க்கையாக மாற்றி காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் எங்கெங்கும் ஒற்றாதிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சில நாட்களில் நாம் ரமதானை அடைய இருக்கிறோம். ரமதான் நமக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த ரமதானை நாம் பரிபூரணமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ரமதானை அடைந்து யார் பாவ மன்னிப்பு கேட்காமல் இந்த ரமதான் அவரை விட்டு கடந்து விடுமோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த ரமதானுடைய மாதம் அதை நாம் அடைந்து கொண்டோம் என்று சொன்னால் இது அல்லாஹ்வால் நமக்கு கிடைக்க பெற்ற மிகப்பெரிய நியமத்தாகும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே மூன்று நபர்கள், அவர்களில் இரண்டு நபர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள், வீர மரணமடைகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே அவருடைய உயிர் கைப்பற்றப்படுகிறது. இன்னொரு நபர் அவர் படுத்த படுக்கையிலே வஃபாத்தாக ஆகிறார். அந்த இரண்டு நபர்கள் ஷஹீதானதற்கு பிறகு சிறிது காலம் அவர்கள் வாழுகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படுகிறது, அந்த ஷஹீதான இரண்டு நபர்களை காட்டிலும் இவர் அதிகப்படியாக வாழ்ந்த படுக்கையிலே மௌத்தான அந்த நபர் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களாக இருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். இதை பற்றி சஹாபாக்கள் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த மனிதர் அந்த இரண்டு நபர்கள் ஷஹீதானதற்கு பிறகு அவர்கள் எத்தனையோ தொழுகைகளை தொழுதிருக்கலாம், எத்தனை ரமதானை அவர் அடைந்திருக்கலாம், இவைகளிலெல்லாம் அவர்களுடைய அந்தஸ்து உயர்ந்திருக்கிறது. அந்த ஷஹீதாக்கப்பட்ட இரண்டு நபர்களுடைய விட அதிகமாக இவர் நன்மை சம்பாதித்திருக்கிறார். ஒரு ரமதானை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த ரமதானில் லைலத்துல் கத்ருடைய இரவு கிடைக்குகிறது. அந்த லைலத்துல் கத்ர் 1000 மாதங்களை காட்டிலும் சிறந்தது என்பதை நாம் ஆழமாக உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த ரமதான் நமக்கு அடைந்து விட்டது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அதே சமயத்தில் இந்த ரமதானை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறோமா என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, மூன்று அமல்கள், மூன்று முத்தான மூன்று அமல்கள், அதை நாம் அமல் செய்கிற போது நம்முடைய அந்தஸ்துகள் உயர்கிறது. அதை அலட்சியப்படுத்துகிற போது, அதை கண்ணிய குறைவுபடுத்துகிற போது நம்முடைய அந்தஸ்து தாழ்வாக ஆகிறது, நம்முடைய அந்தஸ்து குறைகிறது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹினுடைய சாபம் நம்மேல் ஏற்படுவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். என்ன முத்தான மூன்று விஷயங்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரின் மீது ஏறுகிறார்கள். சஈதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரின் மீது ஏறுகிற போது ஒவ்வொரு படியிலும் கால் வைக்குகிற போது ஆமீன் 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 என்பதாக சொல்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், என்ன என்னைக்கும் இல்லாத விதத்தில் இன்று ஒவ்வொரு படியில் கால் வைக்குகிற போது ஆமீன் ஆமீன் என்பதாக சொல்லுகிறார்களே என்று சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்த்தார்கள். பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்து குத்துபா செய்ததற்கு பிறகு இறங்குகிறார்கள். பலம்மா நஸல சுயில் அன்தாலிக்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்து இறங்குகிற போது அதை பற்றி சஹாபாக்கள் கேட்டார்கள். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், அத்தானி ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். நான் முதல் படியிலே ஏறுகிற போது சொன்னார்கள், யாருக்கு இந்த ரமதான் அடைந்து இந்த ரமதானிலே அவர்கள் பாவ மன்னிப்பு பெறாமல் இந்த ரமதான் அவரை விட்டு கடந்து விடுமோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் துஆ செய்ய நான் ஆமீன் சொல்றேன் என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், ரமதானினுடைய மகத்துவம், நாம் எத்தனை மாதங்கள் பாவம் செய்கிறோம், 11 மாதங்கள் பாவம் செய்கிறோம். அல்லாஹினுடைய ரஹமத்து விசாலமாக இருக்கக்கூடிய விசாலமான அந்த தருணத்திலும் கூட நாம் பாவ மன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால் நம்மை விட பாக்கியமற்றவர்கள் வேறு யாரும் அல்ல.
அதே ஒரு மனிதர் ரமதானை பயன்படுத்தி கொண்டு பாவ மன்னிப்பை அதிகமாக தேடி அந்தஸ்தில் அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றார்கள் என்று சொன்னால், அதே அமல்தான் இந்த ரமதான் தான் அந்தஸ்தை உயர்த்துவதற்கும் நம்முடைய அந்தஸ்தை தாழ்த்துவதற்கும் காரணமாக அமைகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக சொன்னார்கள், இரண்டாவதாக என் பெயர் சொல்லப்பட்டு அதற்காக வேண்டி யார் பதிலாக சலவாத்து ஓதவில்லையோ அவர்களின் மீது நாசம் உண்டாகட்டும் என்பதாக சொன்னார்கள். நான் ஆமீன் என்பதாக சொன்னேன். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்கள் பெயர் சொல்லப்பட்டு யார் சலவாத்து சொல்லவில்லையோ அவனை விட மிக கேடுகட்டவன் யார் இருக்க முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல் பகீலு மன் துகிர்து இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலைஹி, என் பெயர் சொல்லப்பட்டு யார் என் மீது சலவாத்து ஓதவில்லையோ அவன்தான் கஞ்சன் என்பதாக பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதே இன்னொரு தருணத்திலே சொன்னார்கள், நாளை கியாமத்து நாளிலே இன் அவுலன் நாசி பி யௌமல் கியாமத்தி அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன், நாளை கியாமத்து நாளிலே மக்கள் எல்லாம் அங்கங்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய நிலை என்னாகுமோ, என்னுடைய நிலை என்னவாகுமோ, அடுத்து சுவனமா நரகமா என்று திகைத்து கொண்டிருக்கக்கூடிய மஹ்ஷருடைய மைதானத்திலே என் அருகாமையில் யார் இருப்பார்? என் அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் என் மீது அதிகம் சலவாத்து சொல்லக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த ரமதானுடைய காலகட்டத்திலே நாம் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் சொல்லப்பட்டது என்று சொன்னால் நாம் அதிகமாக சலவாத்து ஓத வேண்டும். தனிப்பட்ட முறையிலும் நாம் அதிகமாக சலவாத்தினை நாம் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சலவாத்து ஓதுவதின் மூலமாக நமக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான், நம்முடைய அந்தஸ்துகள் உயர்ந்துகிறது. நான் எப்போது நாம் சலவாத்து ஓதவில்லையோ நம்முடைய அந்தஸ்து தாழுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக சொன்னார்கள். மூன்றாவது விஷயம், அதை நாம் அமல் செய்கிற போது அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். அதை நாம் அலட்சியப்படுத்துகிற போது நம்முடைய அந்தஸ்துகள் தாழ்கிறது. அதிலே மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோர்கள் அவர்கள் அடைந்து பெற்றோரை பெற்றுக்கொண்டு ரெண்டு பேரோ அல்லது ஒரு ஆளோ பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு கண்ணியம் செலுத்தவில்லையோ, அவர்களை ஹிதுமத்து செய்து பணிவிடை செய்து நல்ல முறையில் நடந்து கொண்டு அவன் சொர்க்கத்தை அடையவில்லையோ, அவன் நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய நான் ஆமீன் செய்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, பெற்றோர்கள் இன்று எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகள் எவ்வளவு அலட்சியம் செய்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நம்மால் இயன்ற அளவிற்கு அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். நம்மால் இயன்ற அளவிற்கு அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். பெற்றோர்களை மதித்தோம் என்று சொன்னால் நம்முடைய அந்தஸ்து உயரும். ஏன் சொர்க்கமே தாயினுடைய காலடிக்கு கீழ் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே அந்த தாயை நாம் கண்ணியப்படுத்தவில்லை என்று சொன்னால், பெற்றோர்களை கண்ணியப்படுத்தவில்லை என்று சொன்னால் நம்முடைய அந்தஸ்து கீழ் நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது. நாம் பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அதோடு சேர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும். அதோடு நாம் இந்த ரமதானை அடைய இருக்கிறோம், அதை நாம் பாக்கியமாக கருத வேண்டும். அதிலே நாம் அதிகமாக பாவ மன்னிப்புகள் தேட வேண்டும். எந்த அளவிற்கு எப்ப எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் நாம் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நம்முடைய பாவத்தை வருந்தி பாவ மன்னிப்பு தேடினோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தாயிபு மின் தம்பி கமல்லா தம்பலஹு. தன் பாவத்தை பாவம் என்று யார் உணர்ந்து தௌபா செய்கிறார்களோ அவர்கள் பாவமே செய்யாததை போல ஆகிவிடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே அழகான முறையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக இந்த ரமதானை நம் பாக்கியமாக கருதி இந்த ரமதானிலே அதிகமாக நாம் நல்ல அமல் செய்து பாவ மன்னிப்பு பெற்ற நல்மக்களாக இந்த ரமதானை விட்டு விடைபெறுகிற நல்மக்களாக நம்மையும் நம் ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து உரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.